கம்போடியா வந்து 1000 வருஷத்துக்கு முன்பு சூரியவர்மன் 1, சூரியவர்மன் 2 இவங்கெல்லாம் மாபெரும் பேரரசர்கள்.
ம்.
கடவுளுக்கு அதாவது இப்போ எப்படின்னா, நம்ம வந்து மன்னரை கடவுளுக்கு இணையாக பார்க்க மாட்டோம். ஆனால் தாய்லாந்துலேயும் சரி, அதே மாதிரி கம்போடியாலையும் மன்னரை வந்து கடவுளாக பார்ப்பாங்க.
ம், ம்.
சூரியவர்மன் 1க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதாவது சைவ மதம், இந்து மதம்லாம் இப்போ கிடையாது.
ம், ம்.
சிவ வழிபாடு, அதுக்கப்புறம் விஷ்ணு வழிபாடு, இப்படின்னு மாறி மாறி இந்த மன்னர் வந்தாங்கன்னா திடீர்னு சிவன் மேலே ரொம்ப அந்த காலகட்டங்கள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் இவர்கள் என்னதான் வந்து வைணவனா பெருமாளை வழிபட்டாலும், புத்தரை வழிபட்டா யாரை வழிபட்டாலும் சிவ வழிபாடு இவர்கள் ஜீன்லேயே கலந்துருக்கு.
ம். ம், ம். ம்.
லாவோஸு தாய்லாந்து கம்போடியா பார்டர்ல கம்போடியாக்குள்ள அது மாட்டிக்கிச்சு. பிரிக்க முடியாது.
ம், ம்.
யார்கிட்ட இருந்தாலும் அது சிக்கல் தான். தாய்லாந்துக்குள்ள இருந்தாலும் கம்போடியாக்காரன் பிரச்சனை பண்ணுவான், லாவோஸ்குள்ள இருந்தால் நீ ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்.
லாவோஸு தாய்லாந்து கம்போடியா பார்டர்ல கம்போடியாக்குள்ள அது மாட்டிக்கிச்சு. பிரிக்க முடியாது.
ம், ம்.
யார்கிட்ட இருந்தாலும் அது சிக்கல் தான். தாய்லாந்துக்குள்ள இருந்தாலும் கம்போடியாக்காரன் பிரச்சனை பண்ணுவான், லாவோஸ்குள்ள இருந்தால் நீ ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணிடுச்சுன்னா, இவங்க லூசு பயலுகன்ற மாதிரி பேசிடுச்சு. போனை போட்டு யார்கிட்ட, எதிரி நாடு, இப்போ இந்தியா பாகிஸ்தான் இருக்குன்ற மாதிரி கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் எதிர் எதிர் நாடு. அப்போ இந்த பிரதமர் வந்து ஃபோனை போட்டு அந்த பிரதமர்கிட்ட ஃபோனை போட்டு எங்கள் ஆளுங்க லூசு பயலுங்க அவனில் வச்சு வைப்பாங்க, ஒரு நிமிஷம் சூடானே அப்படியே கட் பண்ணி பிளேட்டில் போட்டு கொடுக்குறாங்க, தின்னுட்டே ரோட்டில் நீங்கள் போயிட வேண்டியது. இதுதான் டிஃபன். அப்புறம் பர்கர் வச்சுருப்பான், அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பான், பட்டி கிட்டிலாம் சேர்த்து அது தூக்கி இதில் வைப்பான்.
<laughs>
ஒரு 5 நிமிஷம் ஹீட் ஆனோடனே கையில் கொடுத்துருவா, சாப்பிட்டு போயிட வேண்டியதான். இதுதான் அங்கே ஹோட்டல். ஒரே கடையில் எல்லாமே இருக்குது, 7-Eleven. அதில் தூக்கி குண்டை போட்டாங்க.
ம்.
ஏன்னா வாயவே திறந்துடாதீங்க, அந்த ஆள் சொல்லி தான் நம்ம நிறுத்தணும்.
ம்.
நம்ம இங்கே பில்டப் கொடுக்க கொடுக்க அந்த ஆள் நம்மளை ஏறி ஏறி அசிங்கப்படுத்துகிறான், அடி அடி நடிக்கிறான், உண்மையை சொல்கிறான்.
ம்.
இப்போ நம்ம ஏய் நீ என்னடா சொல்கிறேன்னு சொன்னால் நம்மளை அவங்க கிட்னியை உருவிட்டு விட்டுருவாங்க ஜி.
ம், ம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
எங்க அலுவலகத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். ஓகே. தாய்லாந்து மற்றும் அந்த கம்போடியா நாடுகளிடையே ஒரு போர் பதற்றம், அதை வந்து ஒரு அமைதிக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட 30 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு செய்திகள்ல வந்துகிட்டு இருக்கு.
ஏன் இந்த போர் பதற்றம், என்ன காரணம் சார்?
போர் பதட்டம் காரணமாக எல்லாமே மத ரீதி தான். மத ரீதியாக தான் அந்த உலகம் பூரா நடக்கிற சண்டையில் முக்கால்வாசி சண்டை மத ரீதியாக தான் நடக்குது. தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் மூணும் வந்து தெற்காசியாவில் இருக்க அண்டை நாடுகள்.
ம், ம்.
அது ரெண்டு மூணுமே ஒரு புள்ளியில் இணையும். அந்த இணையிற இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் இப்போ நம்ம தான் ஆய்வுக்கு போனதுனால அதை தெளிவாக போட்டோம்.
ம்.
மித்தவங்கெல்லாம் வந்து மத சண்டைன்னு போட்டாங்க. நம்ம ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்ட சிவன் கோயில் அப்படின்னு நம்ம தான் போட்டோம்.
ம்.
ஏன்னா அந்த பகுதிக்கு நாம் சென்றிருக்கிறோம்.
ம்.
புரியுதா? ஸோ அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்போடியா வந்து 1000 வருஷத்துக்கு முன்பு சூரியவர்மன் 1, சூரியவர்மன் 2 இவங்கெல்லாம் மாபெரும் பேரரசர்கள்.
ம்.
கெமர் சாம்ராஜ்யம் தான் அது பேர்.
ம்.
கெமர் கிங்டம், சோழா கிங்டம் சொல்கிறோம்ல, அது மாதிரி இந்த தெற்காசியாவை பூரா கட்டுப்பாட்டில் வச்சிருந்தது 3 சாம்ராஜ்யம் தான்.
ஆமா, ஆமா. கெமர் கிங்.
ஒன்று வந்து கெமர், இன்னொன்று ஸ்ரீவிஜயா, இன்னொன்று சோழா.
சோழரா சாம்ராஜ்யம்.
நம்ம மண் பகுதியிலேருந்து இந்த பக்கம் சோழா, கடல், கடல் தாண்டி போனீங்கன்னா கெமரு,
ம்.
அப்புறம் தாய்லாந்து தாய்லாந்து வந்து பேரரசர் கிடையாது.
ம், ம்.
தாய்லாந்துன்றது ஒரு நாடு அந்த காலத்தில்.
ம், ம்.
பேரரசர்கள்னா இவங்க 3 பேர் தான். கடவுளுக்கு அதாவது இப்போ எப்படின்னா, நம்ம வந்து மன்னரை கடவுளுக்கு இணையாக பார்க்க மாட்டோம். ஆனால் தாய்லாந்துலேயும் சரி, அதே மாதிரி கம்போடியாலையும் மன்னரை வந்து கடவுளாக பார்ப்பாங்க, கடவுளின் தூதரை பார்ப்பாங்க.
ம், ம்.
இவர் தான், இவரை வழிபட்டு இவரை சொல்கிற கேட்டோம்னா நம்ம இவர் தான் கடவுள்ன்ற மாதிரி தான்.
ம். ம்.
நீங்கள் கம்போடியா போனீங்கன்னா சியாம் ரீப்பில் உள்ள கோபுரங்களில் முகத்தோடு இருக்கும், 3 டைமென்ஷனில் 1000 வருஷத்துக்கு முன்னாடி.
ம், ம்.
இது எப்படி டிசைன் பண்ணி எப்படி அழகா இன்னைக்கு 3Dன்றீங்க, ஏஐன்றீங்க, அன்னைக்கு வந்து ஒன்றுமே இல்லாத காலத்தில் 3 டைமென்ஷனில் இருக்கும் அந்த கோபுரம்.
ம்.
அதாவது நம்ம ஊரில் வந்து கோபுரத்தில் சின்ன சின்ன சிலைகள் இருக்கும். மன்னர் சிலைகளை கோவில் கோபுரத்தில் வைக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
அங்கே வந்து கோபுரமே மன்னர் முகத்தில் தான் இருக்கும். சூரியவர்மன் 1ஓடைய முகம், சூரியவர்மன் 2, அப்புறம் இப்படி இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா புத்தர்கள், பௌத்த மதம் வந்து அங்கே தலை தோங்கிருச்சு. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மன்னர்கள் மாறும்போது சூரியவர்மன் 1க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதாவது சைவ மதம், இந்து மதம்லாம் இப்போ கிடையாது.
ம், ம்.
சிவ வழிபாடு, அதுக்கப்புறம் விஷ்ணு வழிபாடு, இப்படின்னு மாறி மாறி இந்த மன்னர் வந்தாங்கன்னா திடீர்னு சிவன் மேல ரொம்ப இதா இருக்கும்.
ம். ம், ம்.
அந்த காலகட்டங்கள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்திலே இருக்கு.
ம்.
3ஆம் நூற்றாண்டுலேருந்து 7ஆம் நூற்றாண்டு வரைக்கும் யாரு தமிழ்நாட்டை பல்லவர்கள் ஆள்றாங்க.
ம்.
பல்லவர்கள் ஆளும்போது அந்த காலகட்டத்தில் தான் வந்து சிவ வழிபாடு, அதுக்கப்புறம் விஷ்ணு வழிபாடுலாம் அங்கே போகுது. அதுக்கப்புறம் சிவனை விட்டுறாங்க. அப்புறம் விஷ்ணு சிலைகள் நின்ன ரூபத்தில் சிவன் இது விஷ்ணு சிலைகளை, அதை பெருமாள் சிலைகளை வைத்து வழிபட வச்சு, அப்புறம் திருப்பி சூரியவர்மன் வந்ததுக்கப்புறம் திருப்பி பௌத்த மதமாக மாறிடுது.
ம்.
ஆனால் அந்த சிலையை அப்படியே தூக்கிட்டு புத்தர் நிற்கிற மாதிரி ஒரு சிலை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது சூரியவர்மன், அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னா பல்லவர்களுக்கு பயங்கர க்ளோஸாக இருந்திருக்கு.
ம், ம். ம், ம்.
அந்த காலத்துலேருந்தே நம்மளுடைய கலாச்சாரங்கள், சிற்ப டெக்னாலஜி, அந்த காலத்தில் வேற என்ன இருக்குது, என்ன கட்டடம் கட்ட போகிறோம், கோயில் கட்ட போகிறோம், அதுக்கு ஒரு டெக்னாலஜி வேணும்.
ம். ம், ம்.
அப்போ புடைப்பு சிற்பங்கள், செவுத்துலேருந்து ஒரு கல் எம்போஸ் ஆன மாதிரி இருக்குது.
ம். எம்போஸ் ஆன மாரி இருக்கும். ம்.
முதல் முதல்ல பல்லவர் காலத்தில் தான் உருவானது.
ம், ம்.
அதே காலகட்டத்தில் அங்கே ஒரு கல் இருக்கு, அங்கே ஒரு விதமான கல், அப்போ தான் சிமெண்ட் கல் மாதிரியே இருக்கும், பாறை தான் அது.
ம். ம்.
அதில் எம்போசிங் இவங்க பண்ணியிருக்காங்க. யாரு?
ஓகே.
பல்லவர்கள்.
பல்லவர்கள் காலத்துல.
இங்கே எல்லாம் சொல்லுவான் சியாம்ரீப் கோயிலை கட்டியது இங்கே உள்ளவங்கன்னு, அது கிடையாது. அது சங்கர் இப்போ இங்கிலீஷ் படத்தை பார்த்து ஆட்டையை போடுற மாதிரி, சங்கர் படத்தை பார்த்து தெலுங்குக்காரன் அப்புறம் ஆட்டையை போடுறான், திருப்பி தெலுங்குக்காரனை பார்த்து திருப்பி தமிழ்காரன் ஆட்டையை போடுற மாதிரியான ஒரு டெக்னாலஜி தான் அது.
<chuckles> ம்.
இங்கே உள்ள புடைப்பு சிற்பத்தை காப்பி அடித்து அவங்க டிசைனுக்கு, என்னோட புத்தகத்தில், ஆய்வு புத்தகத்தில் அதான் எழுதியிருக்கும், தடம் வைத்த தமிழன், தமிழன் அதிவேக வரலாறு என்ற புத்தகத்தில் எழுதி இதை பார்த்து காப்பி அடித்து அவன் ஸ்டைலுக்கு அவன் ஆளை வச்சு பண்ணியிருப்பான்.
ம். ம்.
அப்போ விஷ்ணு வழிபாடு இதெல்லாம் இருந்து கொண்டு இருக்கும்போது அந்த எல்லைகள்லாம் அந்த காலத்தில் இப்போ பிரித்த மாதிரி எல்லைகள் கிடையாது. லாவோஸ் மக்களும் சரி, ஒரு பகுதி மக்கள் எப்படி நாம தமிழ்நாடு மலையாளி இருக்கோம், கிட்டத்தட்ட கேரக்டர் எல்லாமே.
ம். ம், ம்.
இப்போ தமிழ்நாடு ஆந்திரா இருக்கு. இப்போ வெளிநாட்டுக்காரன் ஆந்திராக்காரனை பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்காரனை பார்த்தாலும் அவனால் அட்ரஸ் இது அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
ஒரே மாரி தான் பாப்பாங்க. ம்.
ஆனால் நம்ம பார்த்தா தெரியும் இவன் நம்ம ஊருக்காரன் கிடையாது தெரியும்.
தெரியும். ம்.
இந்த மாதிரி தான் தாய்லாந்துக்காரனும் கம்போடியாக்காரனும் லாவோஸ்காரனும் வியட்நாம் அந்த பகுதியில் உள்ள எல்லா மங்கோலிய இனத்தை சேர்ந்தவர்கள் பூராமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
ஓகே, ஓகே. ஒரே மாரி இருப்பாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கு. ஆனால் அந்த ஆளை அந்த ஊர்க்காரன் பார்த்தா கண்டுபிடிச்சிருவான்.
ம், ம், ம். ம்.
நம்ம பார்த்தா அடிக்கடி போகிற போது நமக்கு ஒரு தெரியும், நிச்சயமா தாய்லாந்துக்காரன் கிடையாது அப்படின்னு.
ம், ம்.
ரொம்ப அனுபவம் பட்டவர்களும் ரெகுலராக அங்கே இருக்கவங்களுக்கு தெரியுமே தவிர மித்தவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
எப்படி நம்மளை பார்த்தோன்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் ஒரு தாய் மக்கள் மாதிரி தான் அவங்க. இப்போ நம்ம எப்படி திராவிடர்கள்ன்றோம், ஒரிசாக்காரன் வரைக்கும் நம்மள மாதிரி தான் இருப்பான்.
ம். ம்.
புரியுதா ஓரளவுக்கு? ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பகுதி பிரெஞ்சு ஆட்சி கீழே எது கம்போடியா.
ம்.
கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள், 92 ஆண்டுகள் பிரெஞ்சு ஆள்றான். ஆளும்போது கரெக்டாக எல்லையை பிரித்து தாய்லாந்து இது பிரிஞ்சிருது.
ம்.
பிரியும் போது அங்கே ஒரு முக்கியமான ஒரு கோவில், பறவை சிவன்.
சிவன் கோயில். ம்.
அங்கே மாட்டிக்கிறது.
ம்.
இந்த கோயில் இவர்கள் என்னதான் வந்து வைணவனா பெருமாளை வழிபட்டாலும், புத்தரை வழிபட்டா, யாரை வழிபட்டாலும் சிவ வழிபாடு இவர்கள் ஜீன்லேயே கலந்துருக்கு.
ம்.
அதுலேருந்து இவர்கள் வெளியே வர முடியாது. இங்கே தாய்லாந்துலலாம் போனீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் இப்போ இங்கே உள்ள பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்த பிள்ளைங்களாம் சிலுவை போடும்.
ஆமா, ஆமா.
அது சிலுவையும் கிடையாது, கர்மாந்திரமும் கிடையாது.
ம். குழந்தையே எல்கேஜி போயிட்டாவே போடுறாங்க.
இப்படின்னு கொஞ்சம் அது பழகி விட்டுருவாங்க, சின்ன வயசுலேயே அது பழகி விட்டுருவாங்க.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது அது பிள்ளையாரை பார்த்துட்டு அப்படின்னு எதுக்கு இப்படி பண்ணுதுன்னே தெரியாது.
<laughs>
இதே மாதிரி தான் தாய்லாந்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கங்கே தெருமுக்கில் பூராமே காளி கோயில்,
ம். ம், ம்.
பத்திரகாளி, பஞ்சகாளி இதெல்லாம் இருக்கும்.
ம், ம்.
அது எதுக்கு வச்சுருப்பாங்கன்னே தெரியாது.
<chuckles>
8 8 கை இருக்கும், இப்படி இருக்கும். நம்ம ஊரில் விநாயகர் சிலை தெருமுக்கில் எல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதே மாதிரி காளி சுரு சின்ன இந்த இவ்வளோ 2 அடிக்கு வச்சு அதில் ஒரு மாடல் மாதிரி வச்சு செவுத்துல வச்சுருவாங்க.
ஆமா. ம். நம்ம மும்பை சைட்ல இந்த மாரி நெறைய நார்த் இந்தியாலயும் அந்த காளி சிலைகள் வந்து ரொம்ப அதிகமா.
அந்த அளவுக்கு இல்லை, இது சிட்டிக்குள்ளே இருக்கும்.
ம். ம்.
சிட்டியில் மெயின் ஸ்ட்ரீட்ல எல்லாமே இருக்கும்.
ம், ம். ஓகே.
போகிற ஏதாவது உண்டியலில் காசு போட்டு போவாங்க. அதனால சிவ வழிபாடு, காளி வழிபாடு, விநாயகர் வழிபாடுலாம் இன்னும் அங்கே இருக்கு.
ம். ஓகே.
ஆனால் புத்த நாடுன்னு அவங்களுக்கு என்ன ஏதுன்னே புரியாது, ஏதோ ஒன்று கும்பிடணும் வச்சுருப்பாங்க.
ம், ம். ம்.
வச்சுட்டு இருக்கும்போது இப்போ சிவன் வந்து அவங்களுக்கு ஜீன்லேயே ஊறி போயிடுச்சு. அப்போ இந்த லாவோஸு, தாய்லாந்து, கம்போடியா பார்டரில் கம்போடியாக்குள்ளே அது மாட்டிக்கிச்சு, பிரிக்க முடியல.
ம். ம், ம்.
யார்கிட்ட இருந்தாலும் அது சிக்கல் தான். தாய்லாந்துக்குள்ளே இருந்தாலும் கம்போடியாக்காரன் பிரச்சனை பண்ணுவான், லாவோஸ்குள்ளே இருந்தால் இவங்க 2 பேரும் பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ கம்போடியாவில் இருக்கு, இவங்க 2 பேரும் பிரச்சனை பண்ணுறாங்க.
ம்.
அதில் தாய்லாந்துக்காரன் ஓவராக பிரச்சனை பண்ணுறாங்க, எங்களுக்கு கொடு அதை, இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு வந்துட்டு போவோம், கும்பிடுவோம், நீ ஃப்ரீயாக விடுன்ற.
ம். ம், ம்.
அது வேற நாடு,
ம். அங்க பாதுகாப்புக்கு ஆளான்னு தெரியுது. பல வருஷமா அந்த பாபர் மசூதி மாரி கம்போடியாவும், தாய்லாந்தும் வழக்குகள் வேற பல வருடமா தொடர்ந்துச்சு அப்படின்னு.
அது போயிட்டு தான் இருக்கு,
ஆமா.
போயிட்டுருக்கு. ஆனால் இடிக்கணும்னு எவனும் சொல்லலை, கட்டணும்னு தான் சொல்கிறேன்.
ம். இல்ல கம்போடியாக்குள்ள தான் இருக்குன்னு இவங்க சொல்றாங்க. அது தாய்லாந்து இடம். உங்க மேப்ப நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு தாய்லாந்து சொல்லுது.
தாய்லாந்து சொல்லுது. இந்த சண்டை நீண்ட காலமாக இருக்கும்போது ஒரு விவரம் இல்லாத ஒரு பொம்பளை பிள்ளையை பிரதமராக போட்டாங்க, சினவத்ரா ஃபேமிலியிலேருந்து.
ஆ. ம்.
நம்ம இதில் சொல்லுவாங்க இல்லை, உப்மா ஃபேமிலி அம்மா நீங்களாம் அப்படின்ற மாதிரி சினவத்ரா ஃபேமிலி அங்கே ஒரு பெரிய செல்வாக்கு பிடிச்ச ஃபேமிலி. தக்ஷின் சினவத்ரா, யங்லக் சினவத்ரா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம், ம்.
அவங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த நேம்ஸ் கேள்விப்பட்டுருக்கேன். ம்.
தக்ஷின் சினவத்ரா தான் வந்து நவீன பேங்காக்கை தாய்லாந்தை உருவாக்குன ஒரு மாபெரும் சிற்பி.
ம்.
அவரை ஊழல் வழக்கில் தேடி ஊரை விட்டு ஓடி போயிட்டார். அவர் குடும்பத்தை சேர்ந்த யங்லக் சினவத்ரா. உங்களை மாதிரி இப்போ நீங்கள் வந்து காலத்துக்கும் அந்த டிவியில் ஆங்கராக இருந்தீங்க, அதுக்கப்புறம் இப்போ யூடியூப்பில் ஆங்கராக இருக்கீங்க, இப்படி உங்கள் வாழ்க்கையில் பாதி ஆங்கராகவே போயிடுச்சு. ஆனால் யங்லக் சினவத்ரா ஒரு கொஞ்ச நாள் தான் வந்து சமையல் குறிப்பு ஆங்கராக இருக்காங்க ஒரு டிவியில்.
ம்.
அடுத்து பிரதமர்.
நம்ம பேசியிருக்கோம். ஆல்ரெடி இத பேசியிருக்கோம்.
இதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்தினா தான் ஞாபகத்துக்கு வருது.
ஓகே. ம். ம்.
ஸோ அப்போ யங்லக் சினவத்ரா வந்து பிரதமராகி கொஞ்ச நாள் இருந்தாங்க. ஆனால் ஒரு அழகான பெண், பயங்கர ஃபேமஸான ஒரு ஆங்கரு.
ம். மோடி அவர்கள்லாம் போன போதெல்லாம் அந்த பெண்.
அது இல்லைம்மா, நீங்கள் வேற யாரையா கோர்த்து விட்டுறாங்க.
ஓகே.
மோடி யங்லக் சினவத்ராவோட சித்தி மகன்.
ஓகே.
ஸோ அதனால நீங்கள் அந்த 2 பேரும் ஒரே மாதிரி மாற்றி விட்டுறாங்க.
ம்.
ஸோ மோடியை சந்திச்சு தான் அந்த பிள்ளைக்கு பாவம் வாழ்க்கை போச்சு. வாழ்க்கை போச்சு மீன்ஸ் அது
<chuckles>
ஏன்னா பதவி போச்சு, சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த யங்லக் சினவத்ரா பிரதமராக இருக்கிற காலத்துலேயும் அதே பிரச்சனை இருந்துச்சு.
பிரதமரையே சஸ்பெண்ட் பண்ண முடியும் அங்க.
அதை தான் அந்த உலகத்தில் முதல் முறையாக பிரதமரை சஸ்பெண்ட் பண்ணது இந்த உலகத்திலே தாய்லாந்துக்காரங்க தான் பண்ணியிருக்காங்க.
ச்சே, நல்லா இருக்கு சார்.
எதுக்குன்னா ஃபோனில் லூசுத்தனமாக பேசிடுச்சு. இங்கே பேசுகிற மாதிரி தான் இப்போ நீங்கள்லாம் பேசுகிறீங்கள, எதையா ஃபோனை பேசுகிறீங்க, எதையாவது ஒரு தகவலை சொல்லிடுறீங்க.
என்ன பேச? ம்.
அது வந்து அங்கே பிரதமராக இருந்து அந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல.
சார், இந்த சின்ன விஷயத்துக்கு தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் சார்.
இல்லைம்மா, அந்த நாட்டை பற்றி கேவலமாக பேசிடுச்சுமா. இப்போ நீங்கள் மோடிஜியை பற்றி அதை பற்றி நீங்கள் ஏதோ ஒன்று பேசிடுறீங்க, உங்களை என்ன சஸ்பெண்ட் பண்ணி என்ன பண்ணுறது? அது பிரதமராக வந்துட்டு அப்படி பேசக்கூடாதுல்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணிடுச்சுன்னா, இவங்க லூசு பயலுகன்ற மாதிரி பேசிடுச்சு. ஃபோனை போட்டு யார்கிட்ட? எதிரி நாடு. இப்போ இந்தியா பாகிஸ்தான் இருக்குன்ற மாதிரி கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் எதிர் எதிர் நாடு. அப்போ இந்த பிரதமர் வந்து ஃபோனை போட்டு அந்த பிரதமர்கிட்ட ஃபோனை போட்டு எங்கள் ஆளுங்க லூசு பயலுங்க, எங்கள் மிலிட்ரி இவன் இருக்கான் பாருங்க, யாரு தளபதி, தளபதி ஒரு தருதலை பையன்ற மாதிரி சொல்லிடுச்சு.
ராணுவதி.
வீணா போனவன்ற மாதிரி பேசிடுச்சு. பேசும்போது ஃபோனில் இது ரெக்கார்ட் ஆகி அவங்க வெளியே விட்டாங்க. யார் வெளியே விட்டான்னு தெரியல.
ம்.
இந்த ரெண்டு பேரும் பேசினதை வேற ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி வெளியே விட்ட உடனே அசிங்கமாயிரும்ல. நம்ம நாட்டில் வந்து ஒரு பிரதமர், எங்கள் நாட்டில் உள்ளவங்களாம் வேஸ்ட்டுங்க எங்கள் தளபதியெல்லாம் அப்படின்னு பாகிஸ்தான்காரன்ட்ட பேசினா எப்படி இருக்கும்?
ம்.
அந்த மாதிரி பேசினோடனே அந்த ஆடியோ லீக் ஆயிடுச்சு போன மாதம். நாடு முழுவதும் பரவ. நம்ம இவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த பிள்ளைய பாவம் சின்ன பிள்ளையா இருக்கேன்னு பிரதமர் ஆக்கி விட்டோம்னா, இது பாட்டுக்கு ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட பேசுற மாதிரி புரணி பேசி நம்ம நாட்டு இராணுவ தளபதியை அசிங்கப்படுத்திடுச்சுன்னொடனே இராணுவ தளபதி பிராது கொடுத்தான்.
ம். ம். ம்.
கொடுத்த உடனே இந்த பிள்ளையை சஸ்பெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
சின்ன பிள்ளை தான் அது, 34 வயசு தான் ஆகுது.
ம். இப்போ மலேசியா இந்த கோவில்னால இந்த இஷ்யூ பல வருடமா போயிட்டு இருக்கு.
சண்டை வருது. இதுக்கிடையில அவங்க வச்சிருக்கிறதே 4 துப்பாக்கி தான். இவன்ட்ட 4 துப்பாக்கி, அவன்கிட்ட 4 5 துப்பாக்கி இருக்கு, அவ்வளோதான்.
ம்.
இதை வச்சு இவங்க 2 பேரும் சண்டை போடுறாங்க.
<laughs> இல்ல, நேத்து தாய்லாந்துல ஒரு இது மார்க்கெட்ல துப்பாக்கி சூடு நடத்தி 6 பேர் இறந்திருக்காங்களே சார்.
அது எவனோ ஒரு லூஸ், ஏதோ ஒரு துப்பாக்கியை சுட்டிருக்கான், அது என்னன்னு தெரியல.
ம்.
எல்லையில நடந்த சண்டையில துப்பாக்கியை வச்சு சுட்டிருக்காங்க.
ம். முதல்ல கன்னி வெடி தாக்குதல் நடந்திருக்கு.
ரொம்ப நாளா.
அதுக்கப்புறம்
இங்க அவங்களுக்குள்ள என்ன பேச, டேய் நம்மளாம் ராணுவத்துல இத்தனை வருஷமா இருக்கோம், எனக்கா ஒரு நாளைக்கு துப்பாக்கியை சுட்டிருக்கேடா, என்னடா பண்ணலாம், நான் அவங்கள சுடுறா பாப்போம்டா, ஒரு சண்டை இழுத்து விடுவோம்டா, எத்தனை வருஷத்துக்கு தான்டா சண்டை இல்லாமல் 30-40 வருஷமா சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஏதோ ஒரு ராக்கெட்டை தூக்கி அந்த பக்கம் போட்டாங்க.
<laughs>
இங்கே கம்போடியாவில் அந்த கிராமத்தில் அது பாட்டில் 7-Eleven ஒரு கடை இருக்கும்.
ம். கம்போடியால.
இப்போ நம்ம ஊரில் மால்லாம் இருக்குல்ல, இந்த கடையெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி 7-Eleven தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ்.
ம், ம். ம், ம்.
7-Eleven கடையில் போனீங்கன்னா எல்லாமே டிஃபன்லேருந்து எல்லாமே கிடைக்கும்.
ம்.
நம்ம ஊர் மாதிரி சோறு, இட்லி, குழம்பு, சாம்பார், சட்னி, 3 வகை சட்னிலாம் வைக்க மாட்டாங்க.
ம்.
ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க, ஒரு பண்ணு வச்சுருப்பாங்க. அதை கையை காட்டினீங்கன்னா அதை எடுத்து அங்கேயே இது வச்சுருப்பாங்க, இது அந்த டோஸ்டரு, அப்புறம் வந்து அந்த இது என்னமோ சொல்லுவாங்களே எலக்ட்ரிக் அவன், அவனில் வச்சு வைப்பாங்க.
டோஸ்டர். ம். ம், ம்.
ஒரு நிமிஷம் சூடானே அப்படியே கட் பண்ணி பிளேட்டில் போட்டு கொடுத்தாங்க, தின்னுட்டே ரோட்டில் நீங்கள் போயிட வேண்டியது. இதுதான் டிஃபனு. அப்புறம் பர்கர் வச்சுருப்பான், அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பான், பட்டி கிட்டிலாம் சேர்த்து அது தூக்கி இதில் வைப்பான்.
<laughs>
ஒரு 5 நிமிஷம் ஹீட் ஆனோடனே கையில் கொடுத்துருவா, சாப்பிட்டு போயிட வேண்டியதான். இதுதான் அங்கே ஹோட்டல். ஒரே கடையில் எல்லாமே இருக்கும் 7-Eleven. அதில் தூக்கி குண்டை போட்டாங்க.
ம்.
அது தீ பிடிச்சி எரியுது. எரிஞ்சோடனே இவங்க சும்மா இல்லாமல் டேய் நம்ம துப்பாக்கி எடுத்து சுடுறா அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு சுட்டு விளாண்டுருக்காங்க.
ம்.
விளாண்டதில் ஒரு 5, 6, 7, 8 பேர் ரோட்டில் போய்கிட்டு செத்து போயிட்டாங்க.
ஆமா.
இப்போ சண்டை பெருசாயிடுச்சு. இன்னும் பெருசாலாம் இல்லை.
ம், ம்.
இஸ்ரேல் சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஓடி போயிடுறாங்க, ஊரை விட்டே ஓடி போயிடுறாங்க. இதில் பயந்துக்கிட்டு எவனா சுற்றுவான்னு சொல்லி 2 லட்சம் பேர் ஊரை விட்டு போயிருக்காங்க. ஏன்னா சண்டையே அங்கே நடந்தது இல்லை, சண்டையே அங்கே நடந்ததில்லை, இவங்க பார்த்ததில்லை.
ஆமா. 2,60,000 பேர். ம், ம்.
என்னடா துப்பாக்கியில் சுடுறாங்க அப்படின்ட்டு. அமைதியான மக்கள், ரொம்ப தங்கமான மக்கள்.
ம்.
கம்போடியா மக்கள் ரொம்ப தங்கத்துலேயும் தங்கம். தாய்லாந்து பெண்கள் தங்கத்துலேயும் தங்கம்.
ம். <laughs> இல்ல சார், கம்போடியால நெறைய பேரு தமிழ் பேசுறதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
கம்போடியாவில் தமிழ் பேசுகிறவங்க யாருமே கிடையாது.
நீயா நானால கம்போடியால இருந்து வந்து ஒரு 6, 7 பேர் கலந்துக்கிட்டாங்க. பேர் வந்து தமிழ் பெயர்கள் வச்சிருக்காங்க. எங்களுடைய பூர்வீகம் வந்து இங்க இந்தியால அப்படின்ற மாரி பேசிட்டு கருவாட்டு குழம்பு பிடிக்கும், அது பிடிக்கும். எங்களுக்கு
அவங்கெல்லாம் இங்கேருந்து வேலைக்கு போனவங்களா இருக்கு.
தமிழ் பாரம்பரியம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லி
இங்க வந்து வேலைக்கு போன 4, 5 கம்போடியாலாம் தமிழ் மக்களே கிடையாது.
அப்படியே செட்டில் ஆயிட்டு இருக்காங்க. ம்.
ஆனா தமிழோட தாக்கம் இன்னும் இருக்கு.
பாரம்பரியம் அந்த இத ம்.
தாக்கம் வந்து இப்ப இல்ல, 1000 வருஷமா இருக்கு.
ம்.
ஆனா அவங்கெல்லாம் கம்போடியாக்காரவங்க தான். இங்கேருந்து போனவங்க வேலைக்கு போயிருப்பாங்க.
ம். ஓகே.
சில அதுல பார்த்தாலே தெரியும். சில பிள்ளைங்க கருப்பா மாதிரி மீடியமா இருக்கும் கலர்ல. அது வந்து இந்தியன் ஆரிஜின், நம்ம தமிழ் ஆரிஜினா இருக்கும்.
ம், ம், ம்.
ஏன்னா அந்த காலத்துல அங்க போயிருக்காங்க.
ம், ம்.
1000 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே.
அதுக்கப்புறம் போல.
ம், ம்.
அந்த ஜெனட்டிக்கெல்லாம் தொடரும். அவங்களுக்குலாம் தமிழ் தெரியாது. ஆனா அவங்களோட எல்லா பேரையும் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா அதுல தமிழ் கலந்துதான் இருக்கும்.
ம். ம். ம், ம், ம்.
பதனிக்கு பதனி தான். நான் ஒரு இடத்துல போய்கிட்டு இருந்தேன் கம்போடியால, ஒரு கிராம பகுதிக்கு போய்கிட்டு இருந்தா பதனி பதனின்னு சவுண்டு கேட்டுச்சு.
ம். ம்.
யாரா இது பதனி பதனி விற்கிறாங்கன்னு பார்த்தா உண்மையிலே ஒரு பிள்ளை பதனி
<laughs> ம்.
பதனி வந்துட்டு பதனி பதனி அப்படின்ட்டு.
ம்.
என்னன்னு பார்த்தா உண்மையிலே பதனி, தென்னங்க பதனி வச்சு குடுமான் வாங்கி குடிச்சு, எது எப்படிம்மா பேருன்னா இதான் பதனி
ம், ம். ம். <laughs>
அப்படின்னுச்சு. அப்போ பதனின்னா இப்போ தமிழ் பேர். அந்த பிள்ளை பேரும் தமிழ் பேர் தான்.
ம்.
அந்த பிள்ளை பேர் கேட்டு நான் கூட என்ன புத்தகத்தில் எழுதியிருக்கேன், அது ஃபோட்டோவோட போட்டிருக்கேன்.
ம். ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி பல தமிழ் வார்த்தைகள், தமிழ் சொற்கள் தான் அங்கே இருக்கு. இன்னும் கலப்படம் இருக்குது.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி தாய்லாந்துலேயும் தான், தாய்லாந்துலேயும் கலப்படம் இருக்குது.
ம். இது வந்து தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகள் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்றதா சொல்லியிருக்கிறதா மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் சொல்லியிருக்காரு.
அன்வர் இப்ராஹிம் கூப்பிட்டுருப்பாரு, ஏன்டா வச்சிருக்கதே 4 துப்பாக்கியை வச்சுட்டு வேலையை பாருங்கடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, போட்டு அமைதியாக இருந்த ஊரில் சண்டை இழுத்து விட்டுட்டு இருக்கீங்க, சிவன் கோயில் இருக்குது, கருப்புசாமி கோயில் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு பேசியிருக்காங்க.
இது வந்து இப்போ ம். ம். ம்.
சரி 2 பேர் நிறுத்துறேன், அவனை நிறுத்த சொல்லு.
அவரு இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பிரஸ் மீட்ல, அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளின் தலைவர்களுடனும் இணைந்து இந்த மோதலுக்கு அமைதியான தீர்வை காண நெருங்கிய தொடர்புல நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. சீனா, அமெரிக்கா இரு நாடுகளும் அப்படின்னு பேசியிருக்காரு அவர்.
அதாவது தாய்லாந்து செட் பண்ணது அமெரிக்கா.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் தாய்லாந்து அமெரிக்காவோட சப்போர்ட்ல தான் இருக்கு.
ம், ம்.
கம்போடியா வந்து சைனாவோட சப்போர்ட்.
ஓகே.
புரியுதா? ஸோ அதனால ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, தாய்லாந்து இவன் ரெண்டு பேரும் வேணாம்ப்பா நாங்களே பேசிக்கிறோன்ற மாதிரி இப்போ குரங்கு அப்ப கதையாயிரும், நம்ம ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் வந்து காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நாங்களே தீர்த்துக்கிறோன்றாங்க.
ம். ம், ம்.
அதுக்குள்ளே இவங்க இருந்த குண்டை தூக்கி வீசி விட்டாங்க.
ம்.
சும்மா தானே இருக்குது, எடுத்து அடிச்சு பார்ப்போம் வெடிக்குதான்னு.
<laughs>
இந்த சண்டை தான் அங்கே, ஒரு பெரிய அளவில் சண்டையெல்லாம் கிடையாது.
ம்.
இப்போ சினவத்ரா ஃபேமிலியில் கடைசி சினவத்ரா சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ம். ம்.
அது ஒரு ஃபோன்னால வந்த வேணா சும்மா இல்லாமல் வீட்டில் இப்போ பக்கத்து வீட்டில் புரண்டு பேசுகிற மாதிரி ஒரு நாட்டோட பிரதமர் பேசினா என்ன ஆகுன்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
ம்.
இப்போ இருக்கு பிரச்சனை தீந்துடும், பெரிய அளவுக்கு ஆகாது.
ஓகே.
ஏன்னா அவங்ககிட்ட ஆயுதமும் கிடையாது, கன்றாவியும் கிடையாது, அவங்க போருக்கு போனதும் கிடையாது.
ம்.
இந்த காலத்தில் மன்னர் காலத்தில் தான் சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம்லாம் தாய்லாந்து
ரொம்ப அமைதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இத ஒட்டியே நம்ம அந்த போர் போர்ன்னு பேசுறதுனால நேற்று மீண்டும் வந்து ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்காருல்ல, அந்த முறையில நேற்றும் வந்து பேசியிருக்காரு. நான் மட்டும் இல்ல அப்படின்னா, என்னுடைய அந்த சாதுரியத்தனம் மட்டும் இல்ல அப்படின்னா 6 போரை வந்து நிறுத்தியிருக்க முடியாது. அதுல முதன்மையானது மிகப்பெரிய போரா வெடிக்க இருந்தது இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படின்னு பேசியிருக்காரு.
அவர் வந்து எப்போ அவர் என்னன்னா ஜியை கிட்னி எடுக்கிற கூப்பிடுறாரு. அது ஜிக்கு தெரியும், கிட்னி எடுக்க தான் கூப்பிட்றான் இவன் அடிக்கடி. ஆனால் விட மாட்றாரு.
<laughs>
ஏ வாடா வாடா வாடான் போது வடிவேல் காமெடி மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. வேணாம், வாயவே திறந்துடாதீங்க, அந்த ஆள் சொல்லி தான் நம்ம நிறுத்துறோம்.
ம்.
நம்ம இங்கே பில்டப் கொடுக்க கொடுக்க அந்த ஆள் நம்மளை ஏறி ஏறி அசிங்கப்படுத்துகிறான், அடி அடி நடிக்கிறான், உண்மையை சொல்கிறான்.
ம்.
இப்போ நம்ம ஏய் நீ என்னடா சொல்கிறேன்னு சொன்னால் நம்மளை அவங்க கிட்னியை உருவிட்டு விட்டுருவாங்க.
ம், ம்.
ஜி ஒன்றும் பேசாங்க ஜி, இன்னைக்கு வரைக்கும் பேசலையே.
ம். அமைதியா தான்.
அதாவது இப்போ எதிர்கட்சிக்காரன்லாம் வா வா வான்னு கூப்பிட்றாங்க. நேற்று ஆள் வந்தால் தானே, பார்லிமெண்ட்டுக்கு வந்தால் தானே கேட்க முடியும்.
ம், ம்.
ஆளே எஸ்கேப், பிடிக்க முடியல.
ம். ஓகே. நன்றி சார். நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.